சிறையில இருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவை முதல்வரா பொறுப்பேற்ற பிறகு எடப்பாடி பழனிசாமி சந்திக்கல. இதுக்கு சில காரணங்கள் சொல்றாங்க பழனிசாமி ஆதரவாளர்கள். ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா அதிமுக நிகழ்ந்த கலைபரங்களால கலக்கத்துல இருந்தாங்க கட்சியினர். ஒரு வழியா எடப்பாடி பழனிசாமி முதல்வராயிட்டாரு. அதே நேரத்துல சொத்து குவிப்பு வழக்குல அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவும் சிறைக்கு போயிட்டாங்க. சொத்து குவிப்பு வழக்குல ஜெயலலிதா சிறைக்கு போகும்போது தமிழகத்துல கண்ணீர் காவியத்தையே அரங்கேற்றிய அதிமுகவினர் சசிகலாவுக்காக ஒரு சொட்டு கண்ணீரை கூட சிந்தல. மேலும் பெங்களூர்லயே முதல்வர் ஓ paneerselvam முதல் அனைத்து அமைச்சர்களும் கட்சியின் முன்னணி நிர்வாகிகளும் மகளிர் அணியும் ஜெயலலிதாவுக்காக முகாமிட்டாங்க. ஆனா சசிகலா சிறையில் இருக்கிற இந்த நேரத்துல விரல் விட்டு எண்ணும் வகையில அமைச்சர்களும் மகளிர் அணியும் போயிருக்காங்க. இதுதான் ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் உள்ள வித்தியாசம். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் பொதுச் செயலாளர் சசிகலாவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலால பன்னீர்செல்வத்தை ஆதரிச்சவங்க கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாங்க. இதுல எம்பிக்கள் மீது மட்டும் சசிகலா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சசிகலாவை நாங்க நீக்கிட்டோம்னு பதிலடி கொடுத்தது paneerselvam தரப்பு. தற்போது மக்களை சந்திக்க தயாராயிட்டாரு ஓ paneerselvam. மறுபக்கம் ஆட்சியில் அமர்ந்து அரசாங்கத்தை நடத்த தொடங்கிட்டாரு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. அவரது தலைமையிலான அமைச்சரவையும் செயல்பட தொடங்கிருச்சு. பெங்களூர் சிறையில சசிகலா அடைக்கப்பட்டு இருந்தாலும் அவருடைய கண்ணசைவுல தான் தமிழக ஆட்சி நடத்தப்படுது. சசிகலாட்ட இருந்து வரும் ஆலோசனைகள் பேர்ல தான் ஆட்சி நடத்தப்படுவதா உள்விவர வட்டாரங்கள் தெரிவிக்குது. நாளை நடைபெற இருக்கிற ஜெயலலிதாவோட பிறந்த நாளை இப்படித்தான் கொண்டாடணும்னு சிறையில இருந்தே தொண்டர்களுக்கு கடிதம் மூலமா அன்பு கட்டளை வெளியிட்டிருக்காங்க சசிகலா. சிறையில் இருக்கும் சசிகலாவை துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ சில அசைன்மெண்ட்லாம் தினகரன் கிட்ட சொல்லியிருக்காங்களாம். இந்த சந்திப்பை அடுத்து அமைச்சர்கள் செங்கோட்டையன், திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி, கோகுலேந்திரா, செய்தி தொடர்பாளர் CR Saraswati ஆகியோர் சசிகலாவை சந்திக்க பெங்களூர் போயிருக்காங்க. சிறை வளாகத்திலேயே ரொம்ப நேரம் காத்திருந்தவங்களுக்கு அனுமதி கிடைக்கல. இந்த நிலையில முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பதவியேற்றதுக்கு அப்புறமா நிச்சயமா சசிகலாவை சிறையில போய் பாப்பாங்கன்னு கட்சியினர் எதிர்பார்த்தாங்க. ஆனா பதவியேற்றதுக்கு அப்புறமா ஆளுநர் அலுவலகத்துல இருந்து அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க சமாதிக்கு போயிருக்காரு. அதுக்கப்புறமா கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் வெங்கடேஷ் மற்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் கிட்டக்க போயஸ் கார்டன்ல ஆலோசனை நடத்திருக்காரு பழனிசாமி. மதுக்கடை மூடல், மானிய விலையில மகளிருக்கு இருசக்கர வாகனம், மீனவர்களுக்கு வீடு உட்பட 5 முக்கிய கோப்புகளை கையெழுத்திட்டு இருக்காரு. விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரண தொகையும் அறிவிச்சாரு. இப்படி பிஸியா இருந்துட்டு இருக்கிற முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு சசிகலாவை சந்திக்கும் திட்டம் இது வரைக்கும் இல்லையா. இது குறித்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் சொல்லும் போது டிடிவி தினகரன் கிட்டக்க சட்டசபையில நடந்த முழு விவரத்தையும் கேட்டிருக்காங்க சசிகலா. முதல்வர் எடப்பாடி பழனிசாமிய இப்போதைக்கு என்ன வந்து சந்திக்க வேண்டாம்னு சொல்லிருங்க, சந்திச்சார்னா தேவையில்லாத விமர்சனங்கள் தான் வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க சசிகலா. திமுகவோட அடுத்த மூவ் என்னங்கிறத கண்காணிங்க. பன்னீர்செல்வத்தால இனி நம்மால எதுவுமே செய்ய முடியாது. அக்காவோட விருப்பத்தின்படியே இந்த ஆட்சி நடக்கும். இந்த ஆட்சி மக்களுக்காக நடக்குதுங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். இந்த தகவலை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கிட்டக்க டிடிவி தினகரன் தெரிவிச்சிருக்காரு. இதனாலதான் பழனிசாமி சசிகலாவை சந்திக்க போகலன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.